ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி என்னுடைய கிச்சனில் இருக்கிற கவுண்டர் டாப் ஃபுல்லாக வந்து டீப் க்ளீனிங் வந்து பண்ண போகிறேன். அதை தான் நான் இன்றைக்கி இதில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதில் சின்ன சின்ன டிப்ஸும் வந்து நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். இது வந்து நேத்தி விலாகோட கண்டினியூ வீடியோ தான். அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வீடியோஸ் எடுத்துகிட்டு தான் இருந்தேன். இன்றைக்கி ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறதை மட்டும் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதுக்கப்புறமா ஈவினிங் டு நைட் ரொட்டீன் வந்து அடுத்த விலாகில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சரண்யா சிஸ்டருடைய பையன் நிதர்ஷனுக்கு இன்றைக்கி வந்து பிறந்தநாள். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தம்பி. நீங்கள் எப்பொழுதும் உங்கள் ஃபேமிலியோட சந்தோஷமாக நீண்ட ஆயுளோடு இருக்கணும்னு சொல்லிட்டு நான் கடவுள்கிட்ட வந்து பிரார்த்திக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் 12th வந்து எழுதியிருக்கீங்க. நீங்கள் நல்ல மதிப்பெண்கள் வாங்குறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே வந்து போகலாம். இது லாஸ்ட்டாக போட்ட வீடியோ. அன்றைக்கி காலையில் பசங்களை ஸ்கூலில் விட்டுட்டு வந்ததுக்கப்புறமா சின்ன சின்ன மார்னிங் ரொட்டீன் வேலைகள் இருக்கும். அது வரைக்கும் நான் ஷேர் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வழக்கம் போல் என்னுடைய க்ளீனிங் ரொட்டீன் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணினேன். இன்றைக்கி வந்து கிச்சன் கவுண்டர் டாப்பும் கிச்சன் சுற்றி இருக்கிற அந்த டைல்ஸு, ரெண்டு ஜன்னல், இது எல்லாமே ஃபுல்லாக டீப் க்ளீனிங் தான் வந்து பண்ண போகிறேன். இது என்னுடைய மந்த்லி க்ளீனிங் ரொட்டீனும். இடையில கொஞ்சம் பார்க்க அசிங்கமாக இருந்தாலும் அப்பயும் லைட்டாக வந்து க்ளீன் பண்ணுவேன். டெய்லியுமே நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி இந்த கவுண்டர் டாப், கேஸ் ஸ்டவ், அந்த கேஸ் ஸ்டவ் பேக் சைடு இருக்கிற அந்த டைல்ஸ் எல்லாமே நல்லா தேய்ச்சி கழுவி விடுறது தான். இருந்தாலும் மற்ற இடம்லாம் அந்த அந்த ஜன்னல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மாதத்துக்கு ஒரு தடவை வந்து நல்லா வந்து தேய்ச்சி கழுவி விட்டுடுவேன். ஏன்னா ஆயில் பிசு பிசுப்பு கொஞ்சம் வந்து இருக்க தான் செய்யும். நான் அந்த ரேஷன் எண்ணெய்லாம் யூஸ் பண்ணுறதுனால அதிகமாகவே கொஞ்சம் சேருது. அதை அப்படியே விட்டுட்டாலும் வந்து பார்க்க நல்லா இருக்காது. அதனால் வந்து நான் மாதத்துக்கு ஒரு தடவை இதுமாரி நல்லா வந்து தேய்ச்சி கழுவி விட்டுடுவேன். ஃபஸ்ட்டு வந்து காலையில் விளக்கி வச்சுருக்கிற பாத்திரம் எல்லாமே வந்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கவுண்டர் டாப்பில் இருக்கிற என்னென்ன திங்ஸ்லாம் வந்து வச்சுருக்கிறோனோ அது எல்லாமே வந்து விளக்கி காய வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து அரேஞ்ச் பண்ணி வைக்க போகிறோம். இந்த ஜாடியிலலாம் என்னென்ன கொஞ்சம் கொஞ்சம் மிச்சம் மீதி இருக்கிறதெல்லாம் எடுத்து தனியாக பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு அதெல்லாமே விளக்குறதுக்கு வந்து போட்டுட்டேன். இந்த என்னுடைய க்ளீனிங் வேலைகள் எல்லாமே வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் நான் எப்படி பண்ணுவேங்கிறத உங்களை வீடியோவில் பார்க்கும்போதே வந்து தெரியும். இருந்தாலும் லைட்டாக சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு விளக்கி காய வைக்கிற வேலையெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு அதை முடிச்சிடுவேன். அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ரெண்டு ஜன்னலையும் வந்து நல்லா தேய்ச்சி கழுவி விட்டுடுவேன். அதுக்கப்புறமா ஃபுல்லாக டைல்ஸு, கவுண்டர் டாப்பு, கடைசியாக கேஸ் ஸ்டவ்வு, அதுக்கப்புறமா சிங்க்கு சுற்றி இருக்கிற டைல்ஸு இது எல்லாமே தேய்ச்சி கழுவி விட்டுடுவேன். சிங்க்கு சைடு தான் நம்ம ஆரோ வச்சுருக்கங்கிறனால ஆரோவும் லைட்டாக வந்து ஈர துணியை வச்சு தொடச்சி விட்டுடுவேன். காலையிலே கிளைமேட் கொஞ்சம் மழை வர மாதிரி தாங்க இருந்தது. நான் அந்த வேலை ஸ்டார்ட் பண்ணும்போது லைட்டாக தூறிக்கிட்டு இருந்தது. அதுக்கப்புறமா லைட்டாக வெய்ய காமிக்க ஆரம்பிச்சிது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கடகடன்னு ஃபஸ்ட்டு விளக்க வேண்டியதெல்லாம் விளக்கி காய வச்சுட்டேன் படிக்கட்டில். நான் இந்த வேலையெல்லாம் முடித்த கையோடவே வந்து பார்த்திங்கன்னா செம மழை பிடிச்சதுங்க. ஒரு முக்கால் மணி நேரம் செம மழை பெஞ்சிட்டு இருந்தது. ஆனால் அதுக்குள்ளேயே வந்து நான் என்னுடைய இந்த க்ளீனிங் வேலையை வந்து முடிச்சிட்டேன். காய வைக்கிறதெல்லாம் வந்து காய வச்சு எடுத்துட்டேன்.
அந்த வேலை முடிஞ்ச கைடவே ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஜன்னலில் வந்து தண்ணி ஊற்றி ஊற வச்சிட்டு இருந்தேன். ரொம்ப நேரம்லாம் ஊற வைக்க மாட்டேன். தண்ணி ஊற்றி விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நான் மேக்ஸிமம் இப்போதைக்கு இந்த மந்த் ஒரு 2 மாதமாகவே லிக்யூடு வாங்கலை. விம் லிக்யூடு சோப்பு தான் யூஸ் பண்ணுறேன். சோப்பு லிக்யூடு என்ன யூஸ் பண்ணுறேனோ அதை வச்சு தான் எல்லாமே வந்து நான் க்ளீனிங் வந்து பண்ணுவேன். சோப்பு வச்சு தான் வந்து நல்லா தேய்ச்சி கழுவிட போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த ஒரு சைடு இருக்கிற ஜன்னலை தேய்ச்சி கழுவி விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் அந்த ஜன்னலை வந்து தேய்ச்சி கழுவுவேன். ஏன்னா ஃபேன் வேறு ஓடிட்டுருக்கனால ஒரு மாதிரி காஞ்ச மாதிரி ஆகிடும். காஞ்சதுக்கப்புறம் என்ன தான் நம்ம கழுவி விட்டாலுமே பார்க்க ஒரு மாதிரி வெள்ளை வெள்ளையாக இருக்கும் நம்ம சோப்பு போட்டு தேய்க்கிறதுனால. அதனால் பார்ட் பார்ட்டாக தான் வந்து நல்லா தேய்ச்சி கழுவி விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் கடைசியாக ஒரு தடவை நல்லா தொடச்சி விடுவேன். வீடியோ கொஞ்சம் லென்த்தியாக தான் வந்து இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். நாம் போடுற வீடியோ விலாகில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வியூஸ் போடுறது, ரொம்ப வியூஸும் போகாது. போகிற வியூஸ்ன்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி க்ளீனிங் வீடியோ தான். அதனால் நான் அடிக்கடி இந்த க்ளீனிங் வீடியோலாம் இப்போ வந்து நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கிறேன். நிறைய பேருக்கு வந்து க்ளீனிங் வீடியோ தான் வந்து பிடிச்சிருக்குது, அதை தான் ஷேர் பண்ணவும் வந்து சொல்கிறீங்க. ஜன்னல்லாம் கழுவுற வேலை வந்து முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா இந்த ஒரு சைடு இருக்கிற கவுண்டர் டாப்பு, அந்த சைடு இருக்கிற டைல்ஸ் எல்லாமே நல்லா தேய்ச்சி விட்டுட்டு இருந்தேன். என்ன தான் நான் இன்றைக்கி ஃபுல்லாக டீப் க்ளீனிங் வந்து பண்ணாலுமே அடுத்த ஒரு 4 நாளில் இந்த ஜன்னல்லாம் பார்க்குறதுக்கு புழுதி அடைஞ்ச மாதிரி தாங்க இருக்கும். நம்ம மேல் வீடு வேறு, அது இல்லாமல் நல்லா காற்று வந்து அடிக்குதுங்கிறனால டஸ்ட்டு இருந்துக்கிட்டே தான் வந்து இருக்கும். அப்பப்போ நான் வந்து பாத்திரம் விளக்கும் போது சும்மா லைட்டாக தண்ணி ஊற்றி அலசி விட்டுடுவேன். நல்லா தேய்ச்சி கழுவுறது மாதத்துக்கு ஒரு தடவை தான். கிச்சன் க்ளீனிங்கில் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது வந்து பார்த்திங்கன்னா இந்த கவுண்டர் டாப்பு ஃபுல்லாக அந்த டீப் க்ளீனிங் பண்ணுறது, இன்றைக்கி பண்ணுற வேலை தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. வேலையும் ரொம்ப கம்மி தான். எனக்கு இது செய்யறதுக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். அதெல்லாம் வந்து நல்லா சோப்பு போட்டு தேய்ச்சி அதை தண்ணி ஊற்றி கழுவி விடும் போது அவ்வளோ ஆசையாக இருக்கும். க்ளீன் பண்ணதுக்கப்புறமா பார்க்க பள பள பளன்ட்டு நல்லாயிருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த க்ளீனிங்கு.
நம்மளுடைய கிச்சன் பார்க்க 24 மணி நேரமும் பளிச்சுன்னு பளபளன்னு வந்து இருக்கணும்னா நான் சொல்கிற இந்த டிப்ஸை மட்டும் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுடைய கிச்சன் எப்போதுமே பார்க்க அழகாக வந்து இருக்கும். காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் பெரும்பாலும் நம்ம அதிக நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது இந்த கிச்சன் தான். கிச்சன் பார்க்க அழகாக இருந்தால் தான் நம்மளுக்கு வேலை செய்கிறதுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து இருக்கும். பெரும்பாலும் காலை டைமில் வந்து அந்த ஒரு 2 மணி நேரம் கொஞ்சம் பரபரப்பாக தான் வந்து வேலைகள் வந்து போயிட்டுருக்கும் கிச்சனில். எல்லாருக்குமே அப்படி தான் வந்து இருக்கும். ஆனால் அந்த வேலைகளும் நம்ம டென்ஷனே இல்லாமல் ரொம்ப ஈஸியாக சுலபமாக செய்கிறதுக்கு ஒரு சின்ன டிப்பு தாங்க நான் ரெகுலராக சொல்கிறது தான். மொதல் நாள் நைட்டே நீங்கள் வந்து கிச்சன் வேலை, அதாவது டிஃபன் வேலையெல்லாம் முடிஞ்ச கையோடவே சிங்கில் பாத்திரம் சேராமல் எல்லாத்தையும் வந்து விளக்கி வச்சுட்டு கவுண்டர் டாப் கேஸ் ஸ்டவ் நீங்கள் தொடச்சாலும் சரி, இல்லை கழுவி விட்டாலும் அது உங்களோட விருப்பம் தான். நல்லா வந்து தேய்ச்சி நல்லா க்ளீன் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா அடுத்த நாள் காலையில் சமைக்கிறதுக்கு தேவையான ப்ரிப்ரேஷன், அதாவது காயெல்லாம் நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கிட்டாலும் சரி, அப்படி இல்லைன்னா நீங்கள் காய்கறிகள் எல்லாமே எடுத்து ஒரு தட்டில் இல்லை பவுலில் எடுத்து நீங்கள் வச்சிடலாம். அடுத்த நாள் என்னென்ன சமைக்க போகிறோங்கிறத வந்து பிளான் பண்ணி எடுத்து வச்சுருங்க. அதே போல் அரிசி, பருப்பு, இந்த புளி ஊற வைக்கிறதுக்கு என்னென்ன ப்ரிப்ரேஷன் பண்ண முடியுமோ எல்லாம் ஓரளவு எடுத்து கவுண்டர் டாப்பில் எடுத்து வச்சிட்டிங்கனாலே வந்து போதும். அடுத்த நாள் காலையில் எஞ்சி நம்ம ஃப்ரெஷ் ஆகிட்டு நேராக கிச்சனுக்குள்ளே என்ட்ரு ஆகும் போதே வந்து கிச்சன் பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருக்குங்க. நீங்கள் டென்ஷனே இல்லாமல் நீங்கள் உங்களோட சமையல் வேலையை ஃபாஸ்ட்டாக வந்து செய்யலாம், ரிலாக்ஸாக வந்து பண்ணலாம். நான் அப்படி தான் வந்து நான் பண்ணுறேன். பார்த்திங்கன்னா இந்த counter top, gas stove, tiles எல்லாமே நல்லா தேய்ச்சி கழுவி விட்டதுக்கப்புறமா ஒரு துணியை வச்சு தான் வந்து தொடச்சிட்ருக்கிறேன். இது எதுக்காகன்னு வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நான் சோப்பு போட்டு தேய்ச்சிருக்கிறதுனால என்ன தான் நம்ம கழுவி விட்டாலுமே ஃபேன் வர ஓடிட்டு இருக்கிறதுனால ஒரு கழுவி விட்டதுக்கப்புறம் ஒரு மாதிரியே பார்க்க வந்து அந்த வெள்ளை படிஞ்ச மாதிரியே இருக்கும். அது தெரியாமல் இருக்கிறதுக்காக தான் துணியை வச்சு துடைச்சிட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம தண்ணி ஊற்றி கழுவி விட்டுருக்கிறதுனால அங்கங்கே அந்த மூட்டு முட்டாக தண்ணி நிற்கும் இல்லைங்களா, அது அப்படியே காஞ்சி ஒரு மாதிரி புள்ளி புள்ளியாக திட்டு திட்டாக தெரியும். அது தெரியாமல் இருக்கிறதுக்காக வந்து நான் ஒரு துணியை வச்சு தொடச்சி விட்டுட்ருக்கேன். அப்புறம் ஒவ்வொரு தடவையும் நீங்கள் சமையல் வந்து செஞ்சு முடிச்ச கையோடவே வந்து நீங்கள் kitchen counter top, gas stove எல்லாமே லைட்டாக வந்து தூசி தட்டி விட்டுட்டு நல்லா ஸ்ப்ரே பண்ணி வந்து ஒரு துணியை வச்சு தொடச்சி விட்டுட்டிங்கனாலே பார்க்க பளிச்சுன்னு இருக்கும். அதே போல் காலைல டிஃபனு லஞ்சு செஞ்சு முடித்து லஞ்செலாம் பேக் பண்ணதுக்கப்புறமா மீதி இருக்கிறத அந்த பெரிய பெரிய பாத்திரத்துலேயே வைக்காமல் சின்ன சின்ன பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு நீங்கள் அதை பாத்திரம் எல்லாமே விளக்கி வச்சிடலாம். அதுமாரி பண்ணும்போது கவுண்டர் டாப்பில் ரொம்ப இடம் அடைக்காமலே வந்து இருக்கும், பார்க்கவும் கொஞ்சம் நீட்டாக இருக்கும். அதே போல் நீங்கள் சிங்கில் பாத்திரம் ரொம்ப சேராமல் இருக்கணும்னா நீங்கள் சமையல் செய்யும் போது கிடைக்கிற கேப்பில் வந்து பாத்திரத்தையும் வந்து விளக்கி வச்சுக்கிட்டே வந்து இருக்கலாம். அப்படி இல்லைனாலுமே சமையலெல்லாம் முடித்து கையோடவே கடைசியாக வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ஹேபிட் இருக்கும் இல்லைங்களா. நான் மேக்ஸிமம் சமைக்கும் போதே வந்து விளக்கிடுவேன். ஒவ்வொரு நாளைக்கு சமையல் முடிஞ்ச கையோடவே எல்லாத்தையும் ஒன்றா போட்டு விளக்கி வச்சிருவேன். உங்களுக்கு எப்படி பண்ணணும்னு தோணுதோ, ஆனால் கண்டிப்பாக சமையல் முடிஞ்ச கையோடவே வந்து பாத்திரத்தை வந்து அப்படியே போட்டு வைக்காமல் விளக்கி வச்சிருங்க. ஏன்னா சிங்கில் பாத்திரம் அப்படியே கடந்துட்டு இருந்தாலே பார்க்க ஒரு மாதிரியே வந்து இருக்கும், ஸ்மெல்லும் வந்து வர ஆரம்பிக்கும் இல்லைங்களா, அதனால தான். அப்புறம் மெயினே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தடையும் நீங்கள் பாத்திரம் எல்லாமே தேய்ச்சி கழுவி முடிச்சதுக்கப்புறமா கடைசி அந்த சிங்கையும் வந்து நீங்கள் பாத்திரம் மாரி நல்லா தேய்ச்சி வந்து கழுவி விட்டுட்டிங்கன்னா தான் அதுவும் பார்க்க நல்லா பளபளன்னு இருக்கும். சிங்க் மட்டும் இல்லைங்க, சிங்கை சுற்றி இருக்கிற இடம் அந்த டைல்ஸு வந்து கையோடவே பாத்திரம் விளக்கி முடிச்சதுமே அதையும் வந்து நல்லா தேய்ச்சி கழுவிட்டிங்கன்னா உப்பு கரை ரொம்ப சேராமல் வந்து இருக்கும். நான் அப்படி தான் வந்து பண்ணுவேன்.
இப்போ மாதத்துக்கு ஒரு தடவையோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா 15 நாளைக்கு ஒரு தடவையோ வந்து சிங்க்கை சுற்றி இருக்கிற இடையும் ஒரு வாட்டி நல்லா தேய்ச்சி கழுவி விட வேண்டிய கொஞ்சம் டீப் க்ளீனிங் வந்து பண்ணுவேன். அந்த வீடியோ நான் தனியாகவே வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஆரோ வந்து பார்த்திங்கன்னா உள்ளே ஃபுல்லாக வந்து அந்த தண்ணியெலாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணுறது அதுவும் மாதத்துக்கு ஒரு தடவை தான். அது நான் இன்னும் வந்து பண்ணலை, பண்ணும்போது ஷேர் பண்ணுறேன். வேணும்னா நீங்கள் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுறேன். ஆல்ரெடி ஒரு விலாகில் வந்து நான் காமிச்சிருக்கிறேன். இப்போ வந்து சும்மா மேலே மட்டும் தான் ஒரு ஈர துணியெல்லாம் தொடச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு வெட் கிளாத்தால் வச்சு தொடச்சி விட்டுடுவேன், அவ்வளோதான். கிச்சனில் மெயினாக வந்து பேட் ஸ்மெல் வர இடம்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த சிங்க்கு தான். ஏன்னா நம்ம வந்து பாத்திரம்லாம் வந்து ரொம்ப தேய்க்காமல் சிங்க்கில் போட்டு வச்சுருந்தாலும் சரி, இல்லை ரொம்ப சிங்கில் வந்து தேய்ச்சி கழுவி விடாமல் இருந்தால் அதுலேருந்து வந்து ஸ்மெல் வர ஆரம்பிக்கும். பார்க்கவும் ஒரு மாதிரி அசிங்கமாகவே வந்து இருக்கும். அப்படி வந்து இல்லாமல் இருக்கிறதுக்கு தான் நான் முன்னாடி சொன்ன டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு சிங்கில் பாத்திரம் சேராமல் வந்து பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு தடையும் வந்து பாத்திரம் கழுவி முடித்து கழுவி அதையும் வந்து நல்லா தேய்ச்சி கழுவி விட்டுடுங்க. மந்த்லி ஒன்ஸ் வந்து டீப் க்ளீனிங் வந்து பண்ணுங்கள். உங்களுக்கு எப்போதுமே வாசனையாக இருக்கணும்னா நல்லா தேய்ச்சி கழுவி விட்டதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து கம்ஃபோர்ட்டோ இல்லை நீங்கள் என்ன வாசனைக்கு ஸ்ப்ரே யூஸ் பண்ணுறீங்களோ அதை லைட்டாக வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டிங்கனாலே நல்லா வாசனையாக வந்து இருக்கும். பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக எல்லாமே வந்து ஜன்னல்லேருந்து counter top, gas stove, tiles, sink சுற்றி இருக்கிற இடம் எல்லாமே தேய்ச்சி நல்லா கழுவி விட்டு ஒரு துணியை வச்சு நல்லா தொடச்சி விட்டுட்டேன். இந்த வேலையெல்லாம் செய்யறதுக்குள்ளே வந்து விளக்கி காய வச்சது எல்லாமே நல்லா காஞ்சிருச்சு. இப்போ அது எல்லாமே வந்து அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்கேன். இந்த ஒயிட் கலர் இந்த ஸ்டாண்ட் வந்து பார்த்திங்கன்னா மீஷோவில் வாங்கினதாங்க, நல்லா யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்குது. இதில் வந்து இந்த ஸ்க்ரப்பு, சோப்பு, லிக்விட் வாங்கினா அதில் தான் வந்து வச்சுருப்பேன். அழகுக்காக அந்த ஆர்டிஃபிஷியல் பிளான்ட் வந்து வச்சுருக்கேன். கிளாத்து சில்வர் ஸ்க்ரப்பும் வந்து பார்த்திங்கன்னா நான் மீஷோவில் தான் வந்து வாங்கினேன். அது நான் வாங்கினது கொஞ்சம் விலை கம்மி தான், என்னால் நல்லா ஒர்த்தபுளாக தாங்க வந்து இருக்குது. பாத்திரம்லாம் வந்து தேய்க்கிறதுக்கு நல்லா வந்து சாஃப்டாக வந்து இருக்குது, விளக்கிறதுக்கே ஆசையாக தான் இருக்குது. இல்லை என்ன ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நான் வாங்கினது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லோ குவாலிட்டி என்னமோ தெரியல. ஆனால் பிஞ்செல்லாம் வரல, விளக்கும் போது பிஞ்செல்லாம் வரல. இப்போ நான் ஒரு கிளாத் அந்த இதை எடுத்தேன்னா எனக்கு கிட்டத்தட்ட 3 மாதத்துலேருந்து 4 மாதம் கிட்டே வந்து வருது. என்ன ஒன்று அந்த நம்ம அந்த டீ போட்ட பாத்திரம், அந்த லைட்டாக அந்த பாத்திரம்ல செவந்த மாதிரிலாம் இருக்கும் பார்த்திங்களா, அதெல்லாம் வந்து தேய்ச்சி வந்து விளக்கிறதுக்கு இது செட் ஆகலை. அதுக்கு தனியாக நான் சில்வர் ஸ்க்ரப் வந்து யூஸ் பண்ணுறேன். நார்மலாக இந்த பிளேட்டு டம்ளர் இதெல்லாம் வந்து விளக்கிறதுக்கு இது நல்லா யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்குது. ரொம்ப நாளும் வந்து நீடிச்சு வருது. பார்த்திங்கன்னா அங்கே அரேஞ்ச் பண்ணிவிட்டு மற்றபடி இந்த கவுண்டர் டாப்பில் வந்து நான் என்னென்ன திங்ஸ், என்னென்ன மளிகை பொருட்கள்லாம் வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருப்பேனோ அதெல்லாம் வந்து ரீஃபில் பண்ணிகிட்டு இருந்தேன். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா கவுண்டர் டாப் எனக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தால் தான் வந்து பிடிக்கும். ரொம்ப கச்ச கச்சன்ட்டு இருந்தால் தான் எனக்கு ஒரு மாதிரி டென்ஷனாகவே இருக்கும். இதுக்கு முன்னாடி இன்னும் ரொம்ப ஃப்ரீயாக தான் வச்சுருந்தேன். இப்போ இந்த மீஷோவில் ஒன்று ரெண்டு திங்ஸ்லாம் வாங்கினதுக்கப்புறமா அதெல்லாம் கவுண்டர் டாப்பில் வைக்கிற மாதிரி தான் வந்து இருக்குது. இந்த கேஸ் ஸ்டவ் பக்கத்தில் மட்டும் என்னமோ கொஞ்சம் கச்ச கச்சன்ட்டு இருக்கிற மாதிரி தான் ஒரு ஃபீலாக இருக்குது. உங்களுக்கு பார்க்க எப்படி இருக்குது, நல்லா இருக்காங்கிறத மட்டும் வந்து கமெண்ட்டில் வந்து பண்ணுங்கள். இந்த ஸ்பூன் ஸ்டாண்டு உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலுங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. ஸ்பூனில் அதில் அரேஞ்ச் பண்ணி வைக்கும் போதே அவ்வளோ ஆசையாக இருக்குது, எடுக்க வைக்கலாம் ரொம்ப ஈஸியாக வந்து இருக்குது.
அப்புறம் இன்னொன்று சொல்லணும்னு நினச்சிட்ருக்கேன். நிறைய சிஸ்டர் அந்த க்ளீனிங் வீடியோ போடும்போதெல்லாம் வந்து அந்த கமெண்ட் எனக்கு வந்து வரும். உப்பு ஜாடி வந்து அடுப்புக்கு கீழே தான் வந்து வைக்கணும், அதாவது குனிஞ்சி எடுக்கிற மாரி தான் வந்து இருக்கணும், இல்லை அடுப்பு பக்கத்தில் வந்து வைக்கக்கூடாதுன்னு வந்து சொல்கிறீங்க. அது என்னமோ வந்து எனக்கு அடுப்புக்கு பக்கத்துலேயே வச்சு எடுக்க வைக்க தான் எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்கிறனால நான் அதை அப்படி தான் வந்து வச்சுருக்கிறேன். நீங்கள் சொல்லியுமே நான் வந்து கேட்கலங்கிறத வந்து யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. அது ஆரம்பத்துலேருந்து அப்படியே வந்து பழகிட்டதுனால அதை என்னால் வந்து மாற்றிக்க முடியல. அதுமாரி இந்த ஸ்டாண்டு நான் மீஷோவில் வாங்கினதாங்க. உண்மையிலே வந்து ரொம்ப ஒர்த்தபிள் தான், நல்லா யூஸ் ஆகுது. இது அடியில் வந்து பார்த்திங்கன்னா நியூஸ் பேப்பருக்கு பதிலாக நான் இந்த ஆயில் டிஸ்பென்சர் வாங்கும் போது அதை கவர் பண்ணி இந்த அதாவது ஒரு ஸ்பாஞ்ச் மாரி வந்து கொடுத்துருந்தாங்க. அதுதான் நான் இந்த ஸ்டாண்டில் வந்து போட்டு விட்டுருக்கிறேன். இது ரீயூசபிள் மாரி நல்லா வந்து யூஸ் ஆகுதுங்க. ஒவ்வொரு தடையும் இதை நான் வாஷ் பண்ணிவிட்டு திருப்பி இதில் தான் வந்து போட்டு வைக்கிறேன். பார்க்கவும் நல்லா இருக்குது. அப்புறம் அந்த ஆயில் டிஸ்பென்சரும் நான் மீஷோவில் வாங்கினது தான். இது எல்லாமே நான் இப்போ வாங்கும்போது ஷேர் பண்ணியிருந்தேன். உண்மையிலே இதுவும் வந்து ரொம்ப நல்லா இருக்குதுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. இவ்வளோ நாள் ஆனால் அந்த கிளாஸை வந்து நான் உடைக்காமல் பாதுகாத்துட்டு வரேங்கிறது எனக்கே ஆச்சரியமாக தான் இருக்குது. ஏன்னா எனக்கு இந்த கிளாஸ் ஐட்டம், செராமிக் ஐட்டம்லாம் ரொம்ப நாளைக்கு வராது, உடஞ்சிரும். ஆனால் இந்த தடவை இதெல்லாமே வந்து பார்த்து கேர்ஃபுல்லாக தான் வந்து நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அந்த கவுண்டர் டாப் டீப் க்ளீனிங் வந்து கம்ப்ளீட்டாக வந்து முடிச்சிட்டு அன்னது ஆர்கனைசிங் வந்து பண்ணி வச்சாச்சு. இப்போ தான் வந்து பார்க்கவே அவ்வளோ ஒரு அழகாக இருக்குதுங்க. இந்த பித்தளை தவளையிலையும் தண்ணி மொண்டு வச்சு இப்போ யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதுலேயும் தண்ணி மொண்டு வச்சுட்டேன். கடைசியாக வந்து நல்லா பெருக்கி தள்ளிட்டு மாவு போட்டு விட்டுட்டேன்னா இந்த வேலையும் வந்து எனக்கு முடிஞ்சுது. ஒரு சிஸ்டர் கூட வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, உங்களுக்கு கிச்சன் க்ளீனிங் பண்ணுறதுக்கு எவ்வளோ டைம் ஆகும்னு வந்து கேட்டிருந்தாங்க. வெறுமனையாக வந்து கேட்டிருக்காங்க. நான் வந்து சொல்லிடுறேன். இப்போ டீப் க்ளீனிங் பண்ணுற மாரி இருந்து இப்போ இந்த கவுண்டர் டாப்லாம் டீப் க்ளீனிங் பண்ணுற மாரி இருந்தால் எனக்கு 1 மணி நேரத்துக்கு மேலே ஆகும். 1 மணி நேரத்துலேருந்து 1.5 மணி நேரம் தான் வந்து ஆகும். இது வீடியோ எடுத்துகிட்டே செய்கிறதுனால எனக்கு இவ்வளோ டைம் ஆகுது. வீடியோ எடுக்காமல் செஞ்சேன்னா இன்னும் கொஞ்சம் டைம் கம்மியாக தான் ஆகும். மேக்ஸிமம் வந்து க்ளீனிங் வேலைன்னு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன்னு வந்து 2 மணி நேரத்துக்கு மேலே வந்து எடுத்துக்க மாட்டேன். கடகடன்னு வந்து செஞ்சு முடிச்சிருவேன். மொத்தமாக அந்த கிச்சனையே டீப் க்ளீனிங் வந்து பண்ணோம்னா எனக்கு அரை நாள் வந்து தேவைப்படும். இதுக்கு முன்னாடியெல்லாம் அப்படி தான் செஞ்சிட்ருந்தேன். இப்போலாம் வந்து கொஞ்சம் அலுப்பாகவும் இருக்குது, உடம்பும் வந்து என்னமோ டயர்டாக ஆகிடுதுங்கிறனால பார்ட் பார்ட்டாக தான் இப்போ வந்து நான் செஞ்சிட்ருக்கேன். அப்புறம் இந்த ப்ளைவுட் இந்த ரோப்பில் இருக்கிற மாரி இந்த வால் ஹேங்கிங்கை நம்ம மீஷோவில் தாங்க வாங்கினேன். ஹாலில் ஒன்று மாட்டியிருப்பேன், இங்கே கிச்சனில் ஒன்று வச்சுருக்கிறேன். மணி பிளான்ட்டு அதில் சின்னதாக ஒரு விநாயகர் வந்து வச்சுருப்பேன். பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். மணி பிளான்ட் எல்லாமே வந்து பாட்டிலில் தாங்க வச்சுருக்கேன். அது எல்லாமே நல்லா வளர்ந்துட்டுருக்கு. இப்போதைக்கு வந்து அந்த ஜன்னல் கிட்ட தான் எல்லாத்தையுமே வரிசலாக அடுக்கி வச்சுருக்கிறேன். எனக்கு வேறு எங்கே வைக்கிறதுன்னு ஒரு ஐடியாவே வந்து இல்லை. அதனால் கிச்சனில் தான் வச்சுருக்கிறேன். இங்கே வச்சுட்டு வேலை செய்யும்போது ஒவ்வொரு தடையும் அது பார்க்கும்போது அவன் மனசுக்கு அவ்வளோ ரிலாக்ஸாக இருக்குங்க. நல்லா வந்து இப்போ வந்து நிறைய வந்து இதழ்கள் நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. பார்க்கவே அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்குது. நான் அந்த க்ளீனிங் வேலை வந்து முடிக்கவும் மழை ஸ்டார்ட் ஆகவும் கரெக்டாக இருந்ததுங்க. எங்கே கரண்ட்டு போயிடுமென்ட்டு அவசர அவசரமாக வந்து வீடியோவும் எடுத்துகிட்டு இருந்தேன். என்னுடைய மந்த்லி டீப் க்ளீனிங்கில் இன்றைக்கி கிச்சன் கவுண்டர் டாப் ஃபுல்லாக வந்து டீப் க்ளீனிங் பண்ணி ஆர்கனைசிங் வந்து பண்ணியாச்சு. இதில் நான் சொல்லியிருக்கிற டிப்ஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கப்புறம் நான் வீடியோஸ் எடுத்துகிட்டு தான் இருந்தேன். இதோடைய கண்டினியூ வீடியோ நாளைக்கு வந்து வரும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். பாய்.